தேங்காய் கலவை சாதம் எப்படி செய்கிறது சொல்லி பார்க்கலாம். அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் எடுத்துக்கலாம். அதிலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாம். அதே ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூனில் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி விடாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு ப கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன் நிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் கலவை வந்து இதிலே போட்டுக்கலாம். மிதமான தீயில் வச்சு தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சம் கூட அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி வந்த பிறகு நல்லா வடித்து வச்சுருக்கிற சாதத்தை இதிலேயே கொட்டி கட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கலாம். உப்பு இந்த ஸ்டேஜில் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை சாதம் போடுறப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து சாதத்தோடு தான் சேர்த்து போ போட போகிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டு இறக்கணும். தேங்காய் சித்திரண்ணா கலவை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டேசி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.